கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த.
அதிமுக எம்எல்ஏக்கள் லட்சணம் இதுதான்.
எல்லா நடிகையும் இருந்தாங்க, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
தாயார் மறைந்த போதும் தண்ணி அடித்து கொண்டும் பொறுக்கித்தனம் செய்து கொண்டும் பெண்களோடு சல்லாபத்தை அனுபவித்துக் கொண்டும் இருந்திருக்கிறார்கள் இந்த எம்எல்ஏக்கள்.
வெங்கடாஜலம் வந்து சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் பிடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
இதற்கிடையில் trisha என் மீது ஆதாரம் இல்லாமல் பழி சுமத்துகிறார்கள் என்று கூறியிருக்கிறார்.
என்ன ஆதாரங்குது? ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துட்டே இருக்க முடியும். CV சண்முகத்தையே பார்த்துருப்பீங்களா, என்ன டான்ஸ் ஆடினாரு? எடப்பாடி பழனிசாமி தான் பணம் கொடுத்துருப்பாரு, வேறு யார் கொடுக்க போகிறாங்க? பணம் செலவு பண்ணணும்ல, ஆள் வேணும்ல.
இதுதான் அதிமுக என்கிற கட்சியின் லட்சணம். அத்தனை பேரும் பொறுக்கிகள்தாம்.